உலகெங்கிலும் வாழும் இந்துக்களால் மிகவும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் பண்டிகைகளில் முக்கியமானது vinayagarchathurthi. முழுமுதற் கடவுளும் ஈசனின் மகனுமான விநாயகருக்கு ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாள் அன்று vinayagarchathurthi கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் வருகின்ற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி vinayagarchathurthi கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. அதேபோல் கோவையிலும் கொண்டாடப்பட்டு சிலைகள் கரைக்கப்படும். இந்த வருடம் vinayagar சிலைகள் நிறுவுவது, ஊர்வலம் எடுத்துச் செல்வது, 10 அடிக்கு மேல் சிலைகள் இருக்கக்கூடாது என பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அதில் முக்கியமாக ரசாயன கலவை இல்லாத vinayagar சிலைகள் மட்டும் வைக்க வேண்டும். மேடையுடன் கூடிய சிலைகள் 10 அடிக்கு மேல் இருக்கக்கூடாது. சிலைகள் நிறுவப்படும் இடம் மற்றும் ஊர்வலம் செல்லும் பாதைகளில் பட்டாசு வெடிக்கக்கூடாது. மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள் அருகே சிலைகள் வைக்கக்கூடாது என பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இது போன்ற கட்டுப்பாடுகளால் vinayagar சிலை வடிவமைப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் தொழில் எவ்வாறு உள்ளது என்பது குறித்து பார்க்கலாம் வாங்க.
நான் கோயம்புத்தூரில் செல்வர் உக்கடம் டு கோவை புதூர் பைபாஸில் ராஜவள்ளி சண்முகம் ஆர்ட்ஸுங்கிற பேரில் களிமண்லேயும் காகிதக்குள்ளேயும் vinayagar சிலைகளை செஞ்சுட்ருக்கிறாங்க. களிமண்ணில் வந்து 5 இன்ச்சிலேருந்து 2 அடி வரைக்கும் களிமண்லையும், 2 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் காகிதக்குள்ளேயும் vinayagar சிலை செய்கிறோம். காகிதக்குழுங்கிறது ஓடக்கல் மாவு, கிழங்கு மாவு பசை, காகிதத்தூளில் வச்சு vinayagar சிலைகளை செய்கிறோம். நாங்கள் வந்து மங்கள vinayagar, தாமரை vinayagar, எலி vinayagar, அன்ன vinayagar, சிங்க vinayagar, பசு vinayagar, யானை vinayagar, அப்புறம் முருகர் vinayagar, கடல் கன்னி vinayagar, மச்ச vinayagar, இது மாதிரி பல வகையான விநாயகர்களை செஞ்சுட்ருக்கிறோம். ஆட்கள் வந்து குறைஞ்ச ஒரு 20 பேர் வருஷம் முழுவதும் வேலை செஞ்சுட்ருக்கிறாங்க. இங்கே நம்ம வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் ஃபுல்லாக தராங்க. அது போக பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, திருப்பூர், அப்புறம் வந்து நீலகிரி மாவட்டம் பூரா கொடுக்குறாங்க. இந்த பக்கம் சத்தியமங்கலம் வரைக்கும் vinayagar சிலைகளை கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வாங்க வர்றவங்க வந்து இன்னுமே வந்து விதவிதமாக புதுசாக வேணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஒரு எப்படி சொல்கிறதுனா பைக்கில் போகிற மாதிரி, மாட்டு வண்டி ஓட்டுற மாதிரி, மகாபாரதம் எழுதுறது, அந்த மாதிரி எல்லாம் புது விதமாக எதிர்பார்ப்பு நிறையா இருக்குது மக்கள்கிட்ட. ஆர்டர் இப்போ வந்துகிட்டே இருக்குதுங்க. நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்கிறதுக்கு தான் ஆர்டர் வாங்குறோங்க. புதுசாக எதுவுமே ஆர்டர் வாங்க போகிறது இல்லைங்க. எல்லாமே சின்ன விநாயகர்லேருந்து பெருசு வரைக்கும் செஞ்சு வச்சுருக்கிறதுக்கு மட்டும்தான் ஆர்டர் வாங்குறாங்க. இனி புதுசாக எதுவுமே செஞ்சு காயிற அளவுக்கு டைம் இருக்காதுங்க. 10 அடியில் vinayagar சிலை செய்கிறதுனா குறைஞ்சது ஒரு 4 ஆள் வந்து ஒரு வாரம் ஆகுங்க. அதாவது நாங்களாம் அது வந்து ஒரு vinayagar மட்டும் தனியாக செய்ய மாட்டோம், அப்படியே ஒரு ஜாயிண்டாக எல்லாமே செஞ்சுட்டு வருவோங்க. பார்ட் பார்ட்டாக ஃபஸ்ட்டு உடம்பெல்லாம் செஞ்சு வச்சுருவோம், அப்புறம் தலை கையெல்லாம் தனித்தனியாக செஞ்சு அப்புறம் தான் ஃபிட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து நாங்கள் கலர் வந்து இயற்கையில் கலர்களை தான் அடிச்சிட்டு இருக்கிறோம். அதனால் சுற்றுப்புற சூழலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. கரைக்கிறது சின்ன விநாயகர்லாம் களிமண் தாங்க, தண்ணியில் விட்டாலே கரைஞ்சிரும். பெரிய விநாயகர்லாம் காகிதக்குள்ளே தான் செய்கிறோம். அதனால் வந்து சுற்றுப்புற சூழலுக்கு இதாகாதுன்னு அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் சுத்தமாகவே கரைஞ்சிருங்க. களிமண் வந்து கடந்த வருஷம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து முதலமைச்சர் அறிக்கை கொடுத்துருக்காங்க, களிமண் எடுத்துக்கலாம் எங்கள் தொழிலுக்கு வந்து தாசில்தார் அளவுலேயே அனுமதி வாங்கி எடுத்துக்கலாங்கிறது வந்து நாங்கள் வரவேற்கத்தக்க செய்தி தான் எங்களுக்கு. அரசாங்கம் வந்து அந்த மேலே வந்து கம்பி, மின் கம்பி, கேபிள் ஒயர்கள்லாம் முட்டுறனால அது ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்ததுக்காக இப்போ அரசாங்க கட்டுப்பாடு வச்சுருக்காங்க, 10 அடிக்கு மேலே செய்யக்கூடாதுன்னு. நாங்களும் இப்போ அந்த கட்டுப்பாடை ஏற்றுட்டு 10 அடிக்கு மேலே செய்யறது இல்லைங்க. கடந்த வருஷமெல்லாம் 16 அடி வரைக்கும் vinayagar சிலை செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ அரசாங்க கட்டுப்பாடுனால இந்த வருஷம் 10 அடி வரைக்கும் vinayagar சிலை செய்கிறோம். அதனால் கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அப்புறம் வந்து கடந்த வருஷத்தை விட பார்த்தீங்கன்னா இந்த எங்களுக்கு வந்து மின் கட்டண உயர்வுனால விலைவாசி 10% கண்டிப்பாக உயர்ந்திருக்குதுங்க. ஆனால் வந்து வாடிக்கையாளர்கிட்ட நான் அதை ஏற்ற முடியல. இந்த வருஷம் எல்லாருக்கும் கடந்த ஆண்டு விலையில தான் கொடுத்துட்ருக்குறேங்க.